ஃப்ரெண்ட்ஸ், பணம் கட்டி உங்களுடைய சேனலுக்கு நீங்கள் subscriber and views plus watch hours எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாமா? இதே கொஸ்டினை தான் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. நான் பணம் கட்டி சப்ஸ்கிரைபரை சடனாக இன்க்ரீஸ் பண்ணுறேன், வாட்ச் ஹவர்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறேன் அப்படின்னா என் சேனலுக்கு எதுவும் ப்ராப்ளம் வருமா? யூடியூப்பில் ரூல்ஸ் அதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. இது எதற்காக அந்த கேள்வி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க அப்படின்னா, நம்ம பெய்ட் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னென்னா வந்து ஒரு 2 நாளையில் உங்களுக்கு உடனே 1000 சப்ஸ்கிரைபர், ஒரு வாரத்தில் வந்து ஒரு 4000 வாட்ச் ஹவர்ஸு, இதெல்லாம் உடனே உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, சரி நான் பணம் தர்றேன், எனக்கு 1000 சப்ஸ்கிரைபர் சடனாக இன்க்ரீஸ் ஆகுது, எதுவும் சேனலுக்கு ப்ராப்ளம் வருமானு சொல்லிட்டு. ஓகே, நான் அந்த யூடியூப்பை என்ன சொல்லியிருக்காங்கன்ட்டு வித் ப்ரூஃபோட காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். ஒருவேளை உங்கள் சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபர், 4000 வாட்ச் ஹவர்ஸ் இல்லை உங்கள் சேனல் நம்ம சேனலை ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம பணம் கட்டி சப்ஸ்கிரைபர் கொண்டு வரதோ வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வர்றதோ எந்த மாதிரியான நபர்கள் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் யூடியூப்பில் சம்பாதிக்க போகிறேன், ஏன்னா யூடியூப் சேனல் ஆரம்பித்ததே சம்பாதிக்கிறதுக்காக தான் அப்படின்னு நினைக்கிறவங்க வேணால் பணம் கட்டி 1000 சப்ஸ்கிரைபர்லாம் கொண்டு வரலாம். ஓகேங்களா? பணம் கட்டி 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணால் கொண்டு வரலாம். இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி. ஓகேங்களா? ஓகே, யூடியூப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத, யூடியூப்பில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதே நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெளிவாக புரிஞ்சு போயிடும். ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்ப்போம். வேறு ஏதாவது யூடியூப்ல டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்னுடைய இன்னொரு சேனலோட டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணிட்டேன். டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணி கீழே கண்டென்ட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? டெஸ்க்டாப் மோடில் வச்சு சேனல் டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த சேனலில் பாருங்கள். இப்போ இதில் last option videos, shorts, live, post, இதில் லாஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? ப்ரமோஷன்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்கள் சேனல்லையுமே இது இருக்கும். ஓகேங்களா? அதாவது கீழே என்ன கொடுத்துருக்காங்க? Promote your channel and business on YouTube. உங்களுடைய சேனலையோ உங்களுடைய பிஸ்னஸையோ நீங்கள் யூடியூப்பில் ப்ரமோட் பண்ணணுன்னா இதில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் கட்டலாம். பணம் கட்டி ப்ரமோட் பண்ணுங்கள். இப்போ உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணணுமா, உங்கள் சேனலுக்கு வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணணுமா, உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணுமா, இதில் பணம் கட்டுங்க. அது மாதிரியே உங்கள் சேனலை க்ரோத் பண்ணிக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. அப்போ யூடியூப் தரப்பில் தெளிவான ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க, எங்கள்கிட்டயே பணம் கட்டுங்க, உங்கள் சேனலை க்ரோத் பண்ணிக்கோங்க. இப்போ பணம் கட்டுறதுனால, பணம் கட்டி subscriber and watch hours views கொண்டு வரதுனால எதுவும் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு தெளிவான பதில் கிடச்சிருச்சு. என்னென்னா, யூடியூப்பே வந்து பணம் கட்டி ப்ரமோஷன் பண்ணிக்கலாம், ப்ரமோஷன் பண்ணிக்கலாம் சேனலை அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஓகே, இப்போ நம்மள்கிட்ட பணம் கட்டி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த யூடியூப்பில் ப்ரமோஷன் பண்ணுறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்கிறேன்.
இப்போ இதில் நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணீங்க, உங்களுடைய சேனலையோ உங்களுடைய வீடியோவையோ ப்ரொமோஷன் பண்ணீங்க அப்படின்னா வாட்ச் ஹவர்ஸ் ஓகேங்களா கிடைக்காது. ஓகேங்களா? வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்காது, வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகாது. வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும், வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஆட் ஆகாது. உங்களுடைய சேனல் மானிட்டைசேஷன் பேஜில் வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகாது. இதுக்கு கொஞ்சம் டைமும் எடுத்துக்கும், 2 மாதம் ஆகலாம், 3 மாதம் ஆகலாம். இது வந்து கேரண்டியாகவும் சொல்ல முடியாது. இதில் ப்ரொமோஷன் பண்ணால் சப்ஸ்கிரைபர் வந்துருவாங்க அப்படின்னு கேரண்டியாக சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் இதில் ப்ரொமோஷன் பண்ணிங்கன்னா இத்தனை பேருக்கு ஷோ பண்ணுவோம் அப்படிங்கிறதான் அவங்களுடைய டார்கெட்டு. 1000 வியூஸ் வந்துடும் உங்கள் சேனலுக்கு. ஓகேங்களா? 1000 பேருக்கு என்னோடய சேனலோ என்னோடய வீடியோவோ நீங்கள் ஷோ பண்ணணும் அப்படின்னீங்கன்னா 1000 பேருக்கு யூடியூப் கொண்டு போய் ஷோ பண்ணிடும். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணுவாங்க, பண்ணாதவங்க விட்டுருவாங்க. அதே மாதிரி பார்க்குறவங்க பார்ப்பாங்க, பார்க்காதவங்க விட்டுருவாங்க. ஓகேங்களா? இது கேரண்டி கிடையாது. நம்மள்கிட்ட பணம் கட்டி பண்ணீங்க அப்படின்னா கேரண்டி. இப்போ உங்களுக்கு இந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா வந்து பணம் கட்டி நம்ம சப்ஸ்கிரைபர் வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணோம்னா ப்ராப்ளம் வருமா சேனலுக்கு அப்படின்னா யூடியூபே என்ன சொல்லியிருக்காங்க, பணம் கட்டி நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுங்கன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்போ அதனால் எந்த ப்ராப்ளமும் வராது அப்படிங்கிறது தெளிவாக யூடியூபே சொல்லிட்டாங்க, நான் சொல்லலை. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.